இந்த புரட்டாசி மாசத்துல நாங்க சொல்லுவோம் இது வந்து மகாலயபட்சம் அப்படின்னு. மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசையில எந்த தர்காக்கு போகலாம்?
அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சரிதாக இருப்பாங்க, அம்மாஜான் பாபாஜான், கணவன் மனைவி ரெண்டு பேருமே அங்கே பார்த்தா. ஏன்னா நான் எதனா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் கண்ணில். ஆனால் அந்த தர்காவுக்கு போனால் நான் ஒரு பத்து நிமிஷம் போய் சிக்கிர் பண்ணாலே கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கே ஒரு வைப். நீங்கள் தான் போகணும், நாங்கள் தான் போகணும், இஸ்லாத்தில் தான் போகணும், ஹிந்துஸ் தான் போகணும் இல்லை, நம்பிக்கை இருந்தால் யார் வேணாலும் போகலாம்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லவே தேவையில்லை, அறிமுகம் இல்லாத, அறிமுகப்படுத்த தேவையில்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம், மாலிக் பாய் அவர்கள். ஐயாவுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புழல் காவாங்கரை சிக்னலில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் எம் டவர்ஸில் தான் இருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாயை சந்திக்கலாம். இன்னைக்கான டாபிக் பாய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் ஒவ்வொரு தர்காக்கு போகணும், எந்த தர்காக்கு என்ன சிறப்புன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. இப்போ போயிட்டு இருக்கிறது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாசத்துல நாங்கள் சொல்லுவோம் இது வந்து மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசையில எந்த தர்காக்கு போகலாம்?
மகாலி அமாவாசைக்கு தர்காவுக்கு போவோன்றது பார்த்திங்கன்னா, நான் ரீசெண்டாக தர்கான்றதே இந்த தர்கா அந்த இந்த தர்கா கூட போகலாம். அதில் நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ ரீசெண்டாக நான் போயிட்டு வந்த தர்கா பார்த்திங்கன்னா ஆந்திரா பிரதேசத்தில் இருக்குது. ஆந்திராவில் பார்த்திங்கன்னா நெல்லூர் ஏஎஸ் பேட்டா தர்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பட் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நெல்லூரில் ஏஎஸ் பேட்டா, ஏஎஸ் பேட்டா தர்கா.
ஏஎஸ் பேட்டா.
ஆமாம், அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சரிதாக இருப்பாங்க, அம்மாஜான் பாபாஜான், கணவன் மனைவி ரெண்டு பேருமே அங்கே பார்த்தா இருப்பாங்க. ஆமாம், வஃபாதான இடம். அந்த தர்காவோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்காவில் காலை வைக்கிறோனாலே முதல்ல வந்து சீரியஸாக சொல்கிறேன், நான் எந்த தர்காவுக்கு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணிலேருந்து தண்ணீர் வராது எனக்கு சீக்கிரத்தில். ஆமாம்மா, எனக்கு சீக்கிரத்தில் கண்ணில் தண்ணி வராது. ஏன்னா நான் எதனா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் கண்ணில் தண்ணி. ஆனால் அந்த தர்காவுக்கு போனால் நான் ஒரு பத்து நிமிஷம் போய் சிக்கிர் பண்ணாலே கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கே ஒரு வைப் இருக்கும் அந்த தர்காவில். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தர்காவை சுற்றி யார் வேணால் உட்காரலாம், லேடிஸ் ஜென்ட்ஸ் உட்காருவாங்க. உடம்பு சரியாகல வந்து அது நெக்ஸ்ட்டு சொல்கிறேன், சுற்றி உட்காரலாம். ஆனால் பெண்கள் வெளியில் தான், உள்ள அலோடு கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் உள்ள அலோடு. அம்மாஜான் பாபாஜான் ரெண்டு பேர் கணவன் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்மா, சீரியஸாக சொல்கிறேன். உடம்பு முடியாத ஆளுங்களை ஒருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா தர்காவை சுற்றி சங்கிலியில் கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாம் மூணு வருஷம், நாலு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் முடியாதவங்களுக்கெல்லாம். இப்போது இப்போ நானே சில கேஸ் பார்க்குறேன், நைன்ட்டி எயிட் பர்சன்ட் கேஸ் நான் சக்ஸஸ் பண்ணிவிடுவேன். ரெண்டு பர்சன்ட் என்னால் கேஸ் சக்ஸஸ் பண்ணுவேன் கேஸ்லாம் எவ்வளவோ இருக்குது.
ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து அடி மேலே அடி கொடுக்கணும். அந்த அடி மேலே அடி கொடுக்கறதுக்கு என்கிட்டயும் அந்த அளவுக்கு ஸ்பேஸு கிடையாது. வரவங்களும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி வரவும் முடியாது. அதனால் தர்காவில் போயிட்டு பார்த்திங்கன்னா பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபத்தொரு நாள், நாற்பத்தெட்டு நாள் தங்கிடுவாங்க. அவங்க மேலே அந்த நீயத்தை வச்சுட்டு நீயத்தை தான் வேண்டிக்கிட்டு எனக்கு இங்கேருந்து போகும்போது நான் சரியாகி தான் போகணும், நீ தான் என்னை பார்த்துக்கணுன்ற மாதிரி அங்கேயே தங்கிடுவாங்க. அந்த மாதிரி தங்குற தர்கா தான் முக்கியமாக நிறைய தர்காவில் இருக்குது. அதில் முக்கியமாக நெல்லூரில் இருக்கிற ஏஎஸ் பேட்டா தர்கா, அம்மாஜான் பாபாஜான்னு சொல்லுவாங்க. அங்கே தங்கினோம் அப்படின்னா உடம்பு முடியாத பிரச்சனைகள் அங்கே நிறைய இருக்குது. ஆனால் அதிகமாக ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்களுக்கு, ஜின்னு கோளாறில் இருக்கிறவங்களுக்கு, சைத்தான் கோளாறில் இருக்கிறவங்களுக்கு, செய்வினை கோளாறில் இருக்கிறவங்களுக்கு அங்கே போவாங்க. புரியுதுங்களா? தமிழ் மக்களும் வருவாங்க, ஆந்திரா மக்களும் வருவாங்க, அதிகமாக கேரளா மக்களும் அங்கே வருவாங்க. ஏன் பெங்களூர் கர்நாடகா மக்களே வருவாங்கம்மா அங்கே. அங்கே ஜாதி மதமும் கிடையாது, வேதமும் கிடையாது. அதே மாதிரி இந்த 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 கண்ட்ரிலேருந்து மாநிலத்தில் வருவாங்க.
வெறும் மா வெளி மாநிலத்திலேருந்தெல்லாம் வருவாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டிலேருந்தும் போவாங்க, கர்நாடகாலேருந்தும் வருவாங்க. அந்த அளவுக்கு அங்கே பவர். சீரியஸாக இப்பவும் சொல்கிறேம்மா, அந்த அம்மாவை பற்றி சொல்லும்போது எனக்கு கை கூசும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர். என் கண்ணில் தண்ணீர் வர வச்சாங்க. சீக்கிரத்தில் அழுவ மாட்டேன் உட்காந்து நான். ரெண்டு செகண்ட் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஒரு சிக்கிர் ஓத ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல, ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துச்சு. எதுக்கு வந்ததுன்னே தெரில. ஆனால் ரெண்டு கண்ணிலையும் வந்துருச்சு தண்ணி. அந்த அளவுக்கு அவங்க நம்ம ஆத்மாத்மாவாக போகும்போது அந்த ஃபீல் வரும் அந்த அளவுக்கு. பட் உண்மையாக வேண்டணும். எதோ போகணும் தொட்டு கும்பிட்டு வந்தோன்னு இருக்காமல் உண்மையாக உட்காந்து சாத் சாட்சகமாக உட்காந்து மனசில் நீ நம்ம நம்பி வந்திருக்கேன் அப்படின்ற நம்பிக்கையில் இறைவன் ஒன்று தான். அவங்களே இறைவன் தான் படைத்தான். அல்லாஹ் தான் எந்த அவுலியாக வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, படைச்சது அல்லாஹ் மட்டும்தான். புரியுதுங்களா? அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், அவங்க தான் தெய்வம், அவங்க சாமின்லாம் சொல்ல வரல. மனுஷனாக பிறந்து மனுஷனாக வாழ்ந்து நாலு பேர் நல்லது செஞ்சு சரிதாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்மளால் முடிஞ்ச கோரிக்கை வைக்கிறோம். நம்பிக்கை இருக்கிறவங்க வைக்கிறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க போக மாட்டாங்க. அவ்வளோதான். நீங்கள் தான் போகணும், நாங்கள் தான் போகணும், இஸ்லாத்தில் தான் போகணும், ஹிந்துஸ் தான் போகணும் இல்லை. நம்பிக்கை இருந்தால் யார் வேணாலும் போகலாம், அவ்வளோதான். ஸோ இந்த அந்த அமாவாசைக்கு இந்த சைடில் இருந்தாங்கன்னா இந்த அமாவாசைக்கு இந்த சைடில் இருக்கவங்க அந்த தர்காவுக்கு போகலாம். இல்லை எல்லா தர்காவுக்குமே இந்த அமாவாசை போகணும்னு நினச்சா இந்து மக்களும் சரி இஸ்லாத் மக்களும் சரி போக தோன்றவங்க நம்பிக்கை இருக்கிறவங்க போகலாம் அந்த அளவுக்கு. பட் இந்த ரீசெண்டாக நான் அந்த ரீசெண்ட் ஒரு இருபது நாளுக்குள்ளே நான் போன தர்கா அந்த தர்கா தான். நான் அதனால தான் அந்த நிறைய வீடியோ அந்த தர்கா பற்றி நான் சொல்லலை. நான் தர்காவுக்கு போய் இருந்து அதோட விஷயம் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் ஒரு தர்கா பற்றி சொல்லுவேன்.
சொல்லுவீங்க.
புரியுதுங்களா? ஆனால் தர்கா வந்து நான் இன்றைக்கி நேற்று பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பா காலத்துலேருந்தே எங்கள் அம்மா காலத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்க தர்கா. சின்ன வயசுல போயிருக்கேன். இப்போ நான் ரீசெண்டாக நான் போனேன், அதனால் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொன்னேன். ஸோ இந்த அமாவாசையில் பக்கத்தில் நியர்பையில் இருந்தாங்கன்னா தாராளமாக போகலாம். இல்லை நடுவில் ஒர்க்கிங் டேஸ்லேயோ நார்மல் டேஸ்லேயோ போகலாமான்னா போகலாம். ஆனால் ஒரு தடவை போய் தான் பார்க்கட்டுமே. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த மாலிக் பாய் சொல்கிறேன் நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வைப் இருக்குது. நம்பிக்கையோடு போட்டோம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட நாட்டம்.
நிச்சயமா. ஒவ்வொரு வாரமும் சொல்லணும். ஒவ்வொரு வாரமும் ரொம்ப அழகா ஒரு ஒரு தர்காவை சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மகாலய பட்சத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைக்கும் ஒரு தர்கா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பான தகவல். நன்றி பாய்.
நன்றிம்மா.